அனைவருக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்றைக்கு முதல் தந்திரம் 18, பாடல் 271, அன்புடைமை. பொன்னை கடந்து இலங்கும் புலித்தோலினன், மின்னிக் கிடந்து மிளிரும் இளம்பிறை, துன்னிக் கிடந்த சுடுபொடி ஆடிக்கு பின்னிக் கிடந்தது என் பேரன்புதானே. இதில் எதிர்பார்ப்பு இல்லாத இறைவன் மீது நாம் வைக்கின்ற அன்பை பற்றி இங்கே திருமூலர் குறிப்பிடுகின்றார். ஏனென்று சொன்னால் இந்த பாடல் அன்புடைமையை பற்றி குறிக்கின்றது. அதாவது இந்த பாடலில் அவர் என்ன சொல்கிறார் சொன்னால், உண்மையான எதிர்பார்ப்பில்லாத பேரன்பு. அன்பு என்பது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒன்றன் மீது வைக்கக்கூடிய அந்த அன்பு எதிர்பார்ப்பு இல்லாத போது அது பேரன்பாக மாறுகிறது. அப்படி எதிர்பார்ப்பு இல்லாத பேரன்பை நீங்கள் எதன் மீது செலுத்தினாலும் அதுவே சிவமாக இருக்கிறது. இதை உணரணும். அப்போ ஒரு அன்பு எதிர்பார்ப்பு இல்லாத அன்பாக இருக்கின்ற போது அது பேரன்பாக வடிவெடுக்கிறது. அந்த பேரன்பை எதன் மீது செலுத்தினாலும், உலகில் எதன் மீது செலுத்தினாலும் அதுவே சிவமாக இருக்கிறது என்பதை எவர் உணர்ந்து இருக்கின்றாரோ, அவரோடு சிவனும் பேரன்பாகவே இரண்டர கலக்கின்றான். இதுதான் அந்த பாடலுடைய மைய கருத்து. அதாவது எதன் மீது, இந்த உலகத்தின் மீது எதன் மீது எவன் ஒருவன் பேரன்பு, எதிர்பார்ப்பு இல்லாத பேரன்பை செலுத்தினாலும் அதுவே சிவமாகிறது என்பதை எவன் உணர்ந்து அப்படி அன்பு செலுத்துகிறானோ அவன் மீது சிவன், நம்முடைய ஈசன் சிவனும் அவரோடு பேரன்பை கலந்து இரண்டர கலந்திருக்கின்றான் என்று கூற வருகின்றார். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா சிவபெருமானுடைய வடிவழகை சொல்லக்கூடிய இந்த பாடலும் சேர்த்து வருகின்றது. அதில் எப்படிப்பட்ட உருவினன் ஈசன், பொன்னை கடந்து இலங்கும் புலித்தோலினன். தூய்மையான தங்கம் எப்படி அதிகமாக ஜொலிக்குமோ மின்னுமோ, பொன்னை கடந்து இலங்கும் அந்த தங்கம் எப்படி ஜொலிக்கின்றதோ, தூய்மையான தங்கம், அதைவிட ஜொலிக்கக்கூடியவன் யாரு? புலித்தோலை உடையாக அணிந்தவன். புலித்தோலை உடையாக அணிந்த சிவபெருமான் தூய்மையான தங்கம் எப்படி மின்னுமோ அதைவிட அதிகமாக ஜொலிக்கக்கூடியவனாக விளங்குகின்றான் எம்பெருமான்.
அதோடு மட்டுமல்ல, மின்னி கிடந்து மிளிரும் இளம்பிறை. அதோடு இல்லாமல் தூய்மையான பால் போன்ற வெள்ளை நிறத்தில் ஜொலிக்கும் இளஞ்சந்திரப்பிறை. அந்த பிறை இருக்கின்றதே, அவனுடைய சிரசில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய தலையில் இருக்கக்கூடிய பிறை சந்திரன், அது எப்படிப்பட்ட வெண்மையாக, பால் போன்ற வெண்மை உடையது. பால் போன்ற வெள்ளை நிறத்தில் ஜொலிக்கும் இளம் சந்திரப்பிறை வடிவ நிலவை தன்னுடைய முடிசடையில் அணிந்தவன். அப்படிப்பட்ட ஒரு வெண்மையான மின்னி கிடந்து மிளிரும் இளம்பிறை, பால் போன்ற வெண்மை நிறமுடைய அந்த இளம்பிறை சந்திரனை தன்னுடைய சடைமுடியில் தரித்தவன். அதோடு மட்டுமல்ல, துண்ணி கிடந்த சுடுபொடி ஆடிக்கு, அதாவது அவன் என்ன பண்றான், சுடுகாட்டில் எரித்த பின் மீதி இருக்கு பார்த்தீங்களா அந்த சாம்பல், சூடான சாம்பல், அந்த சாம்பல் பொடியை தன்னுடைய மேனியெங்கும் பூசிக்கொண்டு, சுடுகாட்டில் இருக்கக்கூடிய அந்த சாம்பலை தன் திருமேனியெங்கும் பூசிக்கொண்டு அந்த பொடியின் மேலேயே திருநடனம் ஆடுகின்றான். பாருங்க, அப்ப தங்கம், தூய தங்கத்தை விட ஜொலிக்கக்கூடிய புலித்தோல் அணிந்தவன். ரெண்டாவது, பால் போன்ற வெண்மை நிறத்தை உடைய இளம்பிறை சந்திரனை தலைமுடியில் தரித்தவன். அதோடு மட்டுமல்லாமல் அங்கே சுடுகாட்டில் இருக்கக்கூடிய அந்த எஞ்சி இருக்கக்கூடிய சாம்பலை தன்னுடைய திருமேனி எங்கும் பூசிக்கொண்டு அதே பொடி மீது, அந்த சாம்பலின் மீது திருநடனம் ஆடக்கூடிய ஈசன் என்ன செய்யறான்? யாரு தன்னுடைய இறைவனின் மேல் அந்த அன்பு செலுத்துறார் அவர், அப்படிப்பட்ட இறைவனின் மீது, இந்த சிவன் மீது அன்பு செலுத்தினால் இறைவன் எம்மேல் கொண்ட அன்பும் நான் கொண்ட அன்பும் இறைவன் எம் மீது கொண்ட அன்பும் இரண்டர கலந்து பின்னிக் கொண்டு கலந்துள்ளது என்று சொல்கின்றார். பாருங்க, இப்படிப்பட்ட அழகான திருமேனி உள்ள, இப்படி சுடலை பொடி மீது நடனம் ஆடக்கூடிய எம்பெருமான் மீது இவர் வைக்கக்கூடிய தூய்மையான அன்பு, பதிலுக்கு அவர் இவர் மீது வைக்கக்கூடிய அன்பு, இந்த இரண்டும் இரண்டர கலந்து பின்னி பிசைந்து பின்னி பிணைந்து கொண்டிருக்கின்றதாம். அப்படிப்பட்ட அன்பு ஏனென்று சொன்னால், எதிர்பாராமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வைக்கக்கூடிய பேரன்பு கொண்டால் சிவமனும் ஈசனும் நம் மீது அதே அளவுக்கு அன்பை செலுத்துவான். இந்த இரண்டும் இரண்டர கலந்து நிற்கும் என்பது இந்த பாடனுடைய மைய கருத்து. திருச்சிற்றம்பலம்.